Rishaba rasi ரொம்பவே பொறுமைசாலிங்க. இவங்க பொறுமையை பல கட்டமாக பல பேர் சோதிப்பீங்க. இவங்க எல்லாரையும் புரிஞ்சுக்கிட்டு நடந்துப்பாங்க. ஆனால் இவங்கள புரிஞ்சுக்க யாருமே கிடையாது. தன்னுடைய கஷ்டத்தை யார்கிட்டையும் பகிர்ந்துக்க முடியாம தட்டு தடுமாறி திக்கி திணறி எழுந்து நிற்கும் போது ஒரு பெருத்த அடி கடவுள் கொடுத்துருவார். அப்பவும் வலியை மறைச்சிக்கிட்டு தன் குடும்பத்தை சந்தோஷப்படுத்தி பார்க்கறதுக்கு முதுகுல பல குத்துக்கள் வாங்கியிருப்பீங்க. துரோகத்துக்கு பல இடங்கள்ல பலியாகி இருப்பீங்க. அதாவது தலைப்பை பார்த்திருப்பீங்க. அடி மேல அடி வாங்கி மறுத்து போன ஒரு வாழ்க்கை. அட போங்கடா, இதுக்கு மேல அடிக்க முடியுமா, கடவுளே இவ்வளவு தானா, பரவாயில்ல இன்னும் கொடு, எவ்வளவோ போச்சு, இது மட்டும் என்ன, வலியோட வலியா இருந்துட்டு போகிற அளவுக்கு நம்முடைய சோகம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு மாதிரி சகிப்புத்தன்மை அதிகம் கிடைச்சிருச்சு. நூறு சதவீதம் தலைவிதியில என்ன இருக்குன்னே தெரியல, உயிர் மட்டும்தான் மிச்சமா இருக்கு. இப்படிப்பட்ட நிலையில ரிஷபராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சிங்கிறது மாற்றத்தை கொடுக்குமா, ஏமாற்றத்தை கொடுக்குமா? நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகுது. சனி பகவானை பார்த்தாலே படையே நடுங்குது, பாவம் பார்த்த மாதிரி. சனி பகவான் பேரை கேட்டாலே ஒரு சிலர் எல்லாம் வந்து நடுங்குவீங்க. ஏன்னா இவர் என்னங்க அப்படி பண்ணிடுவார் அப்படின்னா, நீங்க செய்யக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் பலன் கொடுக்கக்கூடியவர். சனி பகவானுடைய பெயர் சனீஸ்வர பகவான். சொல்வதற்கு தகுந்தாற் போலதான் அவருடைய செயல்பாடும் இருக்கும். நல்லது செஞ்சியா நீ இவரை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அஷ்டம சனியோ அர்த்தாஷ்டம சனியோ என்ன சனி தசை வேணாலும் நடக்கட்டும். ரிஷபராசிக்காரர்களே, சனீஸ்வர பகவான் உங்ககிட்ட எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? எல்லா விதத்திலையும் கரெக்டா இருக்கீங்களா? மற்றவங்களுடைய பொருள் மீது ஆசைப்படாமல் இருக்கீங்களா? உங்களுடைய உயர்வுக்கு மட்டும் பாடுபடுறீங்களா? உங்களுடைய உயர்வுக்காக மற்றவங்கள பலி கொடுக்குறீங்களா? இப்படி நிறைய விஷயங்களை சனீஸ்வர பகவான் வகுத்து வச்சிருக்கார். அது என்ன ஏதுங்கிறத இப்போ தெளிவாக பார்க்கலாங்க. சனீஸ்வர பகவானுடைய பெயர்ச்சியின் காரணமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு ராஜயோகம் கிடைக்க போகுதுன்னு நான் சொல்கிறேன். அதாவது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த சனி பெயர்ச்சியினால ஒன்பது கிரகங்களையே வலிமையான கிரகம்னு பேர் எடுத்தவர் இந்த சனி பகவான். ஒரு கிரகம் ஒரு பாவத்தில், ஒரு வீட்டில் அல்லது ஒரு ராசியில அதிக காலம் சஞ்சரிக்கக்கூடிய கிரகமாக சனி பகவான் இருந்தாருன்னா, சந்திரனை பொறுத்த வரைக்கும் இரண்டரை நாள், மாதக்கோள்கள்னு சொல்லக்கூடிய புதன், செவ்வாய், சூரியன் இவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் இரண்டு மாதம் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறதுக்கு எடுத்துப்பாங்க. இதுவே ராகுவா இருக்கட்டும் கேதுவா இருக்கட்டும் ஒன்றரை வருஷத்தை எடுத்துப்பாங்க. இவங்களை தொடர்ந்து குரு பகவான் ஒரு வருடம் ஒரு ராசியிலிருந்துட்டு இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறதுக்கு எடுத்துப்பாரு. ஆனா சனி பகவான் மட்டும்தாங்க ஒரு ராசியில அதிக காலமா ரெண்டரை ஆண்டுகளை எடுத்துக்கிறாருங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு சனி பகவான் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சியாக போறார். ஏழு எட்டு வருடங்கள் முழுவதுமா பாவ வீட்டில் சனி பகவான் சஞ்சரித்து வந்த நிலையில இப்ப குரு பகவானுடைய வீட்டை சஞ்சரிக்க போறாரு.
இந்த மீனத்துக்கு போகக்கூடிய சனி பகவான் குளுமையா இனிமையாக மாறி அனைத்து ராசிகளுக்குமே நல்ல பலன்களை கொடுக்க போறார். அந்த வகையில ரிஷப ராசிக்கு நல்லதுதான் நடக்க போகுது. பொதுவாகவே சனி பகவானுடைய பேரை கேட்டாலே மக்களுடைய மத்தியில அச்ச உணர்வு வர்றதற்கான காரணம் அசுப பலன்களை மட்டுமே கொடுப்பார் அப்படிங்கிறது நம்முடைய எண்ணம். ஆனால் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மனிதன் செய்யக்கூடிய கருமங்களுக்கு ஏற்ப சுப பலன்களை அள்ளி கொடுப்பாருங்கிறத நம்ம மறந்துடுறோம். நீதிக்காரகன் தர்மக்காரகன் அழைக்கக்கூடிய சனி பகவான் தராசுல வச்ச மாதிரி அனைத்து விதமான பலன்களையும் சரிசமமா தரக்கூடியவர். நீ நல்லது பண்ணியா உனக்கு நல்லது எடுத்துட்டு போ, நீ கெட்டது பண்ணியா உனக்கு கெட்டதுக்கான பலனை கொடுப்பார். நீதிமானாக செயல்படக்கூடியவர். இவருடைய சனி பெயர்ச்சியுடைய தாக்கம்ங்கிறது எல்லா ராசிக்கும் இருக்கும். அது அதிர்ஷ்டமா இருக்கிறதும் துரதிர்ஷ்டமா இருக்கிறதும் நம்முடைய அமைப்பை பொருத்தி. அப்படி பார்க்குறப்ப அதிர்ஷ்டமான பலன்களை தான் ராஜயோகத்தை தான் ரிஷபராசி அனுபவிக்க போறீங்க. ரிஷப ராசிகளை பொறுத்த வரைக்கும் பதினோராம் இடத்துல சனி பகவான் வருவதனால அற்புதமான ராஜயோகங்களை ரிஷபராசிக்காரங்க அனுபவிக்க போறீங்க. ஒன்பதுக்கும் பத்துக்கும் அதிபதி, இயல்பிலேயே ராஜயோக அதிபதி பதினோராம் வீட்டில் இருக்கிறதுங்கிறது அபரிவிதமான செல்வ பலன்களை கொடுக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனை, திருமணம், எல்லா விதமான பிரச்சனைகளும் இப்ப சரியாக போகுது. மனுஷனுக்கு தேவையான அனைத்து செல்வத்தையும் பொருளாதாரம், குடும்பம், மன அமைதின்னு சொல்லிட்டு அனைத்து விஷயங்களையும் சனீஸ்வர பகவான் கொடுக்க போறார். குறிப்பா பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல சனி பகவான் வர்றதுனால அடுத்த மூணு வருஷத்துக்கு மிகச்சிறந்த பலன்களை ரிஷபராசிக்காரங்க அனுபவிக்க போறீங்க. குறிப்பா இழுபறியா இருந்த அனைத்து தடைகளும் விலக போகுது. தொழில்ல வேலையில வேகம் எடுக்கும். கடின உழைப்பால முன்னேற்றத்தை அடைய போறீங்க. தொழில் வியாபாரத்துல வேலையில எல்லாத்துலயுமே முன்னேற்றம் இருக்கிறதுனால ரிஷபராசி சந்தோஷமா இருக்க போறீங்க. அதாவது அளவு கடந்த யோகமான பலன் அனுபவிக்கக்கூடிய ஆட்களா வலம் வர போறீங்க. கடந்த ரெண்டரை வருஷமா கஷ்டம், துன்பம், தடங்கள், தாமதம் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு இருந்தீங்க. ஆனா இனி யோகம் ஒரு மனுஷனுக்கு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும் இல்லையா? அதே மாதிரி இத்தனை நாளா ரிஷபராசி பட்ட கஷ்டத்துக்கு ஒரு மாற்றம், கடன், நோய் எதிரி, தாமதம் அனைத்து பிரச்சனைகளுமே விடுதலை அடைய போறீங்க. சுப கிரகத்தின் வீடு சனி பகவான் வருவதுங்கிறது சுபமா இருக்கிறதுனால எடுத்த காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி பெற போறீங்க. யோகமான பலன்களை அடைய போறீங்க. சொத்து பிரச்சனை தீரப்போகுது. ஆரோக்கிய பிரச்சனைகள் சரியாக போகுது. இது மட்டுமாங்க, விடிவு காலங்க. இப்போ உங்களுக்கு இன்பங்கள் அதிகரிக்கும். குடும்பத்துல சந்தோஷம் பெருகும். பணவரவு அதிகரிக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. ஆடம்பரமான வாழ்க்கை, வேலை, லாபம், புதிய வாய்ப்புகள், தொழில் அனைத்துமே சனீஸ்வர பகவான் கொடுக்க போறார். குறிப்பா உங்களுடைய திறமைகளுக்கு கை கொடுப்பார். அதாவது இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சிங்கிறது பஞ்சாங்கத்தின்படி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு நடக்க போகுதுங்க. இந்த பெயர்ச்சியால சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்துல இருந்து கும்ப ராசியில பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம் மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போறார். மீனம் அப்படிங்கிறது குருவுடைய வீடு. அங்க வரக்கூடிய sani bhagavan அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு அங்கே தான் இருப்பார் இல்லையா? அதோட இந்த ஆண்டுல முக்கியமான கிரகங்களான குரு மற்றும் ராகு கேது இவங்களுடைய பெயர்ச்சியும் நடக்க போகுது. இந்த அமைப்புகள் அனைத்தும் கணக்கிட்டு பார்க்குறப்ப ரிஷபராசிக்கான திருக்கணித பஞ்சாங்கத்தின் முறைப்படி sani peyarchi அப்படிங்கிறது ஒன்பது மற்றும் பத்தாம் இடத்துக்கு உரியவரா வராரு. பதினோராம் இடத்துக்கு வராரு. பதினோராம் இடம் அப்படிங்கிறது லாபஸ்தானம். இது உங்களுக்கு சகல விதங்கள்ல ஆதாயத்தை கொடுக்க போகுது. அதோடு மட்டும் இல்லாம வரக்கூடிய குரு ராகு கேது பெயர்ச்சிகளும் உங்களுக்கு யோகத்தை தருவதாக இருக்க போகுது. இந்த சனி பெயர்ச்சியோட காலகட்டம் உங்களுக்கு பல கால எதிர்ப்புகள் எல்லாத்தையுமே ஈடேத்தி கொடுக்க போகுது. அதாவது பணியிடங்கள்ல உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். இந்த சமயத்துல மனம் தளராமல் உழைத்தால் எதிர்பார்த்த உயர்வுகளுக்கு உத்தரவாதம் கிட்டும். கூட வேலை பார்க்குறவங்க கிட்ட இருந்த அந்த பனிப்போர் மறையுது. அனுபவம் மிக்கவர்களுடைய வார்த்தைகளை அவசியம் கேளுங்க. வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனா உயர் பதவியில இருக்கிறவங்க, அரசாங்க உத்தியோகத்துல இருக்கவங்க எல்லாம் ஏதாவது முக்கியமான கோப்புகளை கையாளுறீங்க, ஃபைல்ஸ் ஏதாவது பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அதுல கவனமா இருந்துக்கோங்க. மற்றபடி நடக்கிறது எல்லாமே ரிஷபத்திற்கு யோகம்தான். திறமைக்கேற்ற புதிய வாய்ப்புகள் தேடி வரும். இல்லத்தில் இனிமை பெருகும். வாழ்க்கை துணைக்கிட்ட மனம் விட்டு பேசுவீங்க. வாரிசுகளுடைய வாழ்க்கையில சுபகாரியத்தில் இருந்த தடைகள் நீங்க போகுது. தேவையற்ற கடன் பெறவோ கொடுக்கவோ கூடாது. இதுல கவனம் இருக்கட்டும். பெற்றோருடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுங்க. ஆடை ஆபரணம் அசையும் அசையா சொத்துக்கள் சேரப்போகுது. செய்யக்கூடிய தொழில பொறுப்புணர்வோடு செயல்பட போறீங்க. ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகத்துல தளர்ச்சி இல்லாம உழைப்பு இருக்க போகுது. வளர்ச்சி சீரா இருக்க போகுது. அயல் நாடுகள்ல சட்ட திட்டங்களை மதிச்சு நடந்துக்கோங்க. அரசியல் இருக்கவங்களுக்கு வளர்ச்சி அதிகமாகும். மேலிடத்துடைய ஆதரவு உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். அரசாங்க வேலையில் இருக்கிறவங்க அமைதியா செயல்பட்டீங்க அப்படின்னாக்கா அதீத நன்மைகளை பெற முடியும். இதே படைப்பாளிகளா இருக்கீங்க அப்படின்னாக்கா முழு முயற்சி செஞ்சீங்க அப்படின்னாக்கா வாய்ப்புகள் தொடர்ச்சியா பெறுவீங்க. புதுசா யாராவது உங்ககிட்ட வந்து அறிமுகம் ஆகிறாங்க அப்படின்னாக்கா அவங்க கிட்ட நெருக்கம் வேண்டாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அதிகாலையிலிருந்து படிக்கிறதுக்கு ரொம்ப அவசியங்க. அதுவே வண்டி வாகனத்தை மாத்திட்டு புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. உங்க உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பற்கள், அடிவயிறு அந்த மாதிரி வலிக்கிறது, மூட்டு வலி, இந்த மாதிரியான சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரும். அதை வந்து சரி பார்த்துக்கோங்க. இந்த காலகட்டம் முழுக்கவே மகாலட்சுமி வழிபாடு உங்களுக்கு மங்களம் சேர்க்கும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் சுக்கரஸ்தலத்துக்கு போயிட்டு வருவதும் உங்களுக்கு சுபிக்ஷத்தை ஏற்படுத்தும். ரிஷபம் எப்பயும் மனசுக்குள்ள வச்சுக்கிறது ஒண்ணுதாங்க. சிவபெருமான், நந்தி தேவர், மகாலட்சுமி தாயார் இவங்களை தாண்டி உங்களுக்கு வந்து உயர்வை தரக்கூடிய தெய்வங்கள் வேற யாருமே கிடையாதுங்க. கஞ்சனூர் சுக்கரஸ்தலத்துக்கு போயிட்டு வருவதனால உங்களுடைய ராசிக்கு அதிபதியை வந்துட்டு நீங்க பலப்படுத்தலாங்க. எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களே நம்முடைய ரிஷபராசிக்கு இந்த சனிப்பெயர்ச்சிங்கிறது எந்த அளவுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்திருக்குங்கிறத உணர்ந்திருக்கோங்க.
இன்னும் வந்து நமக்கு தெளிவாக தெரியணும் அப்படின்னாக்கா ரிஷபத்தில் இருக்கக்கூடிய karthigai நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், rohini நட்சத்திரம், mirugasirisham நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். karthigai நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் முயற்சிகளுக்கு வெற்றி. சூரியனுடைய நட்சத்திரத்தில் பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு எல்லா விதமான அதிர்ஷ்ட பலன்களையும் அனுபவிக்க போறீங்க. தொழிலில் உத்தியோகத்தில் உழைப்பு அதிகமாக இருக்கும், உயர்வும் உண்டாகும். இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்ட காலம் எப்படி இருக்கும் தெரியுங்களா? இவர் உங்களை வந்து சங்கடங்களிலிருந்து பாதுகாத்து வைக்கிறார். வழக்கமான செயல்பாடுகளுக்கு கூட முன்னேற்றம் உண்டு. தொழில் உத்தியோகத்தில் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும், வருமானம் அதிகரிக்கும், யோக பலன்களை வழங்குறார். இந்த நேரத்துல ராகுவும் கேதுவுடைய சஞ்சாரம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, கேதுவால விருப்பங்கள் நிறைவேறும், ஆரோக்கியம் சீராகும், வழக்குகள் வெற்றியாக மாறும், எதிர்ப்புகள் விலகுது. ராகுனால வியாபாரம் தொழிலில் லாபம் அதிகரிக்கும், பொருளாதார நிலையில உயர்வு இருக்கு, செல்வாக்கு அதிகமாகும். குறிப்பா வரவு அதிகமாகிறதுனால சேமிப்பு உயரும், செல்வாக்கு உயரும், புதிய பொறுப்புகள் உங்களை வந்து சேரும், முயற்சிகள் வெற்றி பெறும். இதை தொடர்ந்து குருவுடைய சஞ்சாரம் இந்த சனி பகவானுடைய சாதகமான நாட்கள்ல பொருளாதாரத்தை முன்னேற்றத்தை கொடுக்கிறார், குடும்பத்துல மகிழ்ச்சியை கொடுக்கிறார், முயற்சிகளை வெற்றியை கொடுக்கிறார், யோகத்தை உண்டாக்குறார், செல்வாக்கு அதிகரிக்கிறார், கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலையில உயர்வு உண்டு. சமூகத்திலும் உங்களுடைய செல்வாக்கு உயருதுங்க. இதை தொடர்ந்து பொது பலன்கள்னு பார்த்தோம்னா தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் உண்டாகும், அறிவாற்றல் அதிகமாகும், அரசு வழியில நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும், புதுசா தொழில் தொடங்குறீங்களா அது சம்பந்தப்பட்ட முயற்சிகள் வெற்றி உண்டுங்க. எதிர்பார்த்த உதவிகள் சரியான நேரத்தில் உங்களை வந்து சேரும். தொழில கூடுதல் கவனம் செலுத்தி முன்னேற்றத்தை அடைய போறீங்க. வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா? அந்த முயற்சிகள் கூட வெற்றி பெறுங்க. பங்கு சந்தைகளில் நீங்க எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். இதை தொடர்ந்து தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த வருமானம் இருக்கும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுது, புதிய முயற்சிகளை வெற்றி உண்டாகுது. அரசு வழிகளில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். இதுவே ஏற்றுமதி தொழில் பண்றீங்க, இறக்குமதி தொழில் பண்றீங்கனாக்கா தொழில முன்னேற்றம் அடைவீங்க. இண்டஸ்ட்ரியல் ஹார்ட்வேர், ஸ்டேஷனரி, கம்ப்யூட்டர் வணிகம், சினிமா துறையில எல்லா விதமான தொழில் ரீதியாக ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும். தொழிலை பொறுத்த வரைக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையாக இருக்கட்டும், அரசாங்க துறையாக இருக்கட்டும், இல்லை ஒருத்தர் கீழே கூலி வேலை செஞ்சாலும் சரிங்க, எதிர்பார்த்த மதிப்பு கிடைக்கும், இடமாற்றம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், மறைமுக எதிர்ப்புகள் விலகுது. வழக்கு விசாரணை, கோர்ட்டு கேஸ் அலைஞ்சிட்டு இருந்தா கூட சரி, அது உங்களுக்கு சாதகமா இருக்கும். ஆனா ஒரு விஷயத்துல மட்டும் நீங்க கவனமா இருக்கணும். யாருடைய விஷயத்திலும் தலையிடாமல் இருக்கணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் சுயதொழில் செய்யறவங்களுக்கு எச்சரிக்கை. அரசு அரசு தனியார் துறையில வேலை பார்க்குறவங்களுக்கு செல்வாக்கு உயரும். சிலருக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே உறவுல ஒற்றுமை இருக்குங்க. குடும்பத்துல செல்வாக்கு அதிகமாகுது. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸுடைய ஆலோசனை உங்களுக்கு வெற்றிக்கு வழிவகுக்கும். இதுவே பொது தேர்வு எழுதுறீங்க அப்படின்னாக்கா படிப்புல முழு கவனம் செலுத்துவது அவசியம். அதிக மதிப்பெண்களை பெற்றுக் கொடுக்குங்க. ஒரு சிலருக்கு படிப்புக்காக வெளிநாடு போறதுக்கு கூட யோகம் இருக்கு. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களா இருந்த நோய்கள் கூட இப்ப மருத்துவ சிகிச்சையால குணமாகும். சுறுசுறுப்பா உடல் ஆரோக்கியத்தோட வலம் வர போறீங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு செயல்பட தொடங்கு தொடங்குவீங்க.
தம்பதிகளுக்கு இடையே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து செயல்பட போறீங்க. பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை அதிகமாகும். சொத்து சேர்க்கை உண்டாகுது. ஒரு சிலர் வந்து புதுசா வீடு கட்டி குடியேறக்கூடிய யோகம் இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிகாலை தோறும் சூரிய பகவானை அணு தினமும் வழிபாடு செய்ய வாழ்க்கை வளமாகும். அடுத்து rohini நட்சத்திரம் எல்லா விதங்களையும் உயர்வை அடைய போறீங்க. இந்த சனீஸ்வர பகவானுடைய அமைப்புங்கிறது உங்களுக்கு நீதி தவறாமல் பலன்களை வழங்க போறார். தொழில், வியாபாரம், குடும்பம் எல்லா விதமான முன்னேற்றத்தை கொடுப்பார். தடைகள் விலகும், புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். இதே உத்தியோக பணியில் இருக்கீங்க, எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். வேலைப்பளு அதிகமானாலும் அதற்கேற்ற உயர்வு உண்டு. உடல் பாதிப்புகள் விலகுது. வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் மறையுது. பாதிப்பு இல்லாத பக்குவமான வாழ்க்கை உங்களுக்கு அமைய போகுது. உங்களுக்கு அதிர்ஷ்ட காலத்தை சனீஸ்வர பகவான் எப்படி கொடுத்திருக்காருன்னா, தொழில முன்னேற்றம், உத்தியோகத்துல உயர்வு, வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு, கௌரவம், செல்வாக்கு, அந்தஸ்துன்னு உயர்வு உண்டாக போகுது. சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் உடல் நிலையில கூட முன்னேற்றத்துக்கு கொண்டு போய் விடுறாருங்க. வாழ்க்கை துணைக்கிட்ட ஒற்றுமை உண்டாக்குறாரு. நிம்மதியான சூழ்நிலை உங்களுக்கு அமைத்து கொடுக்கிறார். இவர் உங்களுக்கு சாதகமா இருக்கக்கூடிய இந்த நேரத்துல ராகுவோட சஞ்சாரம் எப்படி இருக்குன்னா, தலைவரே உங்களுக்கு சாதகமா இவங்க எல்லாம் ஏமாத்துறங்க அப்படிங்கிற மாதிரி தான். ராகுனால உங்களுடைய வாழ்க்கை வளமா மாறப்போகுது. எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வருமானம் பல வழிகளில் வர ஆரம்பிக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீருது. செல்வாக்கு செல்வம் அதிகரிக்கும். உயர்ந்த பதவி பொறுப்புகள் உங்களை வந்து சேரும். இது மட்டும் இல்லாம உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளும் மறையுது. உடல்நிலையில இருந்த பின்னடைவுங்கிறது இப்போ முன்னேற்றத்துக்கு போகும். பகை விலகுது. அடுத்ததா குருவுடைய சஞ்சாரம் முழு சுபகிரகம். இவரால் உங்களுக்கு நல்லது மட்டும்தான். ஆரோக்கியம் சீராகுது, எதிர்ப்புகள் விலகுது, செல்வாக்கு உயருது. உயர்கல்வி பெறணும்னு நினைக்கிறீங்களா? அந்த எண்ணங்கள் நிறைவேறும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கவங்களுக்கு ஆண்களோ பெண்களோ நல்ல வரன் உங்களை வீடு தேடி வருங்க. அந்தஸ்து செல்வாக்கு உயரப்போகுது. பணத்தட்டுப்பாடு நீங்குது. பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. குடும்பத்திலையும் நிம்மதியான சூழ்நிலை இருக்க போகுது. இதை தொடர்ந்து பொது பலன்கள்னு சொன்னாங்க. சனி பகவானால தொழில முன்னேற்றம் ஏற்படும். போட்டியாளர்கள் விலகி போவாங்க. வருமானம் அதிகமாகும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். உழைப்பால உயர்வை பார்க்க போறீங்க. சமூகத்திலையும் மற்றவங்களால மதிக்கக்கூடிய அளவுக்கு உயர்வு உண்டு. அடுத்து தொழில் ரீதியாக வாகன உற்பத்தி, ஸ்பேர் பார்ட்ஸ், இயந்திரம், தொழிற்சாலை, மின்சாதனம் இந்த மாதிரி எந்த விதமான தொழில்களில் ஆண்களோ பெண்களோ சின்ன பெட்டி கடை நடத்தினாலும் சரிங்க, அதில் கூட நீங்கள் எதிர்பார்த்த ஆதாயம் உண்டு. தொழிலில் ஈடுபாடு அதிகமாகும். நல்ல வளர்ச்சினால லாபத்தை அதிகமாக பார்ப்பீங்க. அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் உழைப்புக்கேற்ற வருமானம் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம், கூடுதல் பொறுப்பும் ஏற்படும். கோர்ட்டு கேஸ் வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான நிலை உருவாகும். வேலை இழந்தவங்களுக்கு பணி நீக்கம் பெற்றவங்க திரும்பவும் பழைய வேலையே கிடைக்குங்க. மேல் அதிகாரிங்க உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் சிலருக்கு அரசு வேலை கிடைக்கும். வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும்னு நினைக்கிற முயற்சிகள் நிறைவேறும். வாழ்க்கை துணைக்கிட்ட இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். சுயதொழில் செய்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டு. அலுவலக பணிகளில் கூடுதல் பொறுப்பும் உழைப்பும் அதிகமாகுது. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் அக்கறை எடுத்துப்பீங்க. டீச்சர்ஸுடைய ஆலோசனை ஏற்று நீங்கள் செயல்படுவதனால தேர்வுகளில் அதிக மதிப்பெண்களை பெற முடியும். ஒரு சில மாணவர்களுக்கு வெளிநாட்டுக்கு போய் படிக்கக்கூடிய யோகம் இருக்கு. வெளி மாநிலங்களில் தங்கி படிக்கிறதுக்கான யோகம் இருக்கு. போட்டித் தேர்வு எழுதிக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு கட்டாயம் இந்த வருஷத்துல வெற்றி உண்டு.
அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் பாதிப்புகள் விலகுது. மருத்துவத்தால முழு முழுசா குணமாகாம போறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா, அஜீரணம், அல்சர், வாயு தொல்லையால் அவதிப்பட்டு வந்தீங்க, மருத்துவம் செயல்படலை அப்படின்னு நினச்சிங்கன்னா இயற்கை வைத்தியத்தால் குணமாக போகுதுங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தேவைக்கேற்ற பணவரவு உண்டு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் காணாமல் போகும். குடும்பத்தில் இருக்கிறவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக செயல்பட போறீங்க. சொத்து சேர்க்கை உண்டாகுது. பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வேலை தேடுறவங்களுக்கு தகுதிக்கேற்ற நல்ல வேலை அமையும். தள்ளி போன திருமணம் கூட இந்த காலத்துல நடக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் சனிக்கிழமைகள் தோறும் சனீஸ்வர பகவானுக்கும் பெருமாளுக்கும் தீபமேற்றி வழிபாடு செய்ய சங்கடங்கள் தீரும், வாழ்க்கை வளமாக மாறும். அடுத்து mirugasirisham நட்சத்திரம். தொட்டதெல்லாம் வெற்றிங்க. சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் கரும வினைக்கேற்ற வளங்களை உங்களுக்கு கொடுக்க போறார். தொழில், உத்தியோகம் எல்லா விதங்களையும் முன்னேற்றம் அடைவீங்க. உழைப்பையும் முயற்சியும் அதிகரிக்கிறார். உங்களை வந்து வேகமா செயல்பட வைக்கிறார். உழைப்புக்கேற்ற லாபத்தை கொடுக்கிறார். அனைத்து விதங்களிலும் யோகத்தை கொடுக்கிறார். செல்வாக்கை அதிகரிக்கிறார். எதிர்பார்த்த அனுகூலத்தை உண்டாக்குறார். உத்தியோகத்துல பதவி உயர்வு, ஊதிய உயர்வு அடைய போறீங்க. சங்கடங்களிலிருந்து முழுமையா உங்களை விடுவித்து முன்னேற்றத்தை கொடுக்கிறார். சமூகத்திலையும் உங்களுடைய அந்தஸ்து உயரப்போகுது. தொட்டதெல்லாம் வெற்றிங்கிற நிலை உருவாக்கி கொடுக்கிறார். மேலும் இவரால் உங்களுக்கு அதிர்ஷ்டமான காலம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான பலன்களை அள்ளி கொடுக்குது. யோகத்தை அதிகரிக்கிறார். தொழில் உத்தியோகத்துல முன்னேற்றத்தை, வருமானத்தை அதிகரித்து வைக்கிறாருங்க. முன்னிருந்த எந்த ஒரு சங்கடமும் இப்ப இருக்காது. எல்லாத்தையுமே விலக்கி வைக்கிறார். நினைச்சதை நினைச்சபடி முடிக்கக்கூடிய நிலையை உருவாக்குறாங்க. இவங்க சாதகமா இருக்கக்கூடிய இந்த நேரத்துல ராகு கேதுடைய சஞ்சாரம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா உங்களுக்கு ஆதாயம் அதிகமாகுது. ராகுனால வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியாக மாறுது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. நினைச்சதை சாதிக்கூடிய நிலையில பணம் பல வழிகள்ல உங்களை வந்து சேரும். தொழில முன்னேற்றம் உண்டாகுது. துணிச்சலா செயல்பட்டு இழந்த சொத்து செல்வாக்கை அடைய போறீங்க. நீண்ட நாள் கனவுகள் இப்ப நனவாக போகுது. இதை தொடர்ந்து குருவுடைய சஞ்சாரம். இவர் என்ன பண்றாருன்னா அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உண்டாக்குறார். வியாபாரம், தொழில், உத்தியோகம், குடும்பம் எல்லா விதங்களையும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். பணவரவை அதிகரிச்சு கொடுக்கிறார். உத்தியோகத்துல உயர்வு, தொழில முன்னேற்றம், அந்தஸ்தையும் செல்வாக்கையும் அதிகரிச்சு வைக்கிறார். இதை தொடர்ந்து பொதுப்படியா சொல்லணும்னாக்கா திட்டமிட்டு செயல்பட்டு அனைத்திலுமே வெற்றி அடைய போறீங்க. தொட்டதெல்லாம் பொன்னாக மாறும். வியாபாரம் விருத்தியாகும். செல்வாக்கு அதிகமாகும். நஷ்டத்துல இருந்த தொழில் கூட இனி லாபத்துல போக போகுது. பொருளாதாரத்துல முன்னேற்றம் உண்டாகுது. சிலரெல்லாம் வந்து கோயில் கும்பாபிஷேகத்துக்கு நிதியுதவி செய்யக்கூடிய அளவுக்கு உயர்வான நிலையை அடைய போறீங்க. ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போயிட்டு வருவீங்க. தந்தையுடைய ஆலோசனை ஏற்று நடந்துப்பீங்க. புதிய முயற்சிகளை வெற்றி அடைவீங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் உங்களை வந்து சேரும். இதுவே கலைத்துறையில இருக்கீங்க அப்படின்னாக்க செல்வாக்கோட வலம் வர போறீங்க. அடுத்து தொழில் ரீதியா சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்களோ பெண்களோ எந்த தொழில் செய்தாலும் சரி, நூறு ரூபா வருமானம் வரக்கூடிய ஒரு பெட்டிக்கடை நீங்க வச்சிருந்தாலும் சரி, புதிய பொறுப்புகள், விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் உண்டாகும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியாக மாறும்.
தொழிற்சாலையை பொறுத்த வரைக்கும் நல்ல வளர்ச்சி ஏற்படும். அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். அதற்கேற்ற உயர்வும் உண்டாகும். எதிர்பாராத பதவி உயர்வு கிடைக்கும். பொறுப்புகள் அதிகமாகும். மேல் அதிகாரிகள், முதலாளிகள் எல்லாருடைய ஆதரவும் கிடைக்க போகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தை அனுசரித்து நடந்துப்பீங்க. உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். திருமண வயதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நல்ல வரன் அமையும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகமாகும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகுது. வேலைக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு திறமைக்கேற்ற நல்ல வேலை அமையும். அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் பொது தேர்வுகளில் பங்கேற்றவங்க டீச்சர்ஸ் ஆலோசனை ஏற்று செயல்படுறதுனால எல்லா விதங்களையும் வெற்றி உண்டு. விளையாட்டுகளை கைவிட்டுட்டு படிப்புல கவனம் செலுத்துறீங்க அப்படின்னாக்கா எதிர்பார்த்த மதிப்பெண்களை பெற முடியும். போட்டித் தேர்வுகளை வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்கு. அரசு பணி நிச்சயம் உண்டுங்க. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் சங்கடங்கள் விலக்குது. விபத்தால நீண்ட நாட்களாக நோய்வாய்ப்பட்டிருந்தவரின் உடல்நிலையில முன்னேற்றம் இருக்குங்க. எல்லா விதமான உடல் ஆரோக்கிய மேம்பாடும் உண்டு. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். உறவுக்காரங்கிட்ட ஒற்றுமை இருக்கும். சொத்து சேர்க்கை ஏற்படும். கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள்ள வரும். பழைய கடனை அடைச்சிடுவீங்க. நினைச்சது சாதிக்கக்கூடிய நிலை இருக்கு. காரிய தடை நீங்குது. தொட்டதெல்லாம் பொன்னாக மாறும். சிலர் வந்து புதுசா வீடு கட்டி குடியேறக்கூடிய யோகம் இருக்கு. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் செவ்வாய்க்கிழமை மற்றும் சனிக்கிழமைகள்ல துர்க்கை அம்மனுக்கும் விநாயகர் பெருமானுக்கும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வாழ்க்கை வளமாக மாறும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, பரிகாரமும் சரி, ரிஷப ராசிக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சிங்கிறது அதிர்ஷ்டம், யோகம் என்ன வேணாலும் சொல்லலாங்க. இதுதான் அதெல்லாம் கிடையாது. குறைவில்லாத நிறைவான வாழ்க்கையை சனீஸ்வர பகவான் ஏற்படுத்தி இருக்கிறார். அடுத்த ரெண்டு மூணு வருஷத்துக்கு ரிஷபராசியை யாராலும் ஆட்டவும் முடியாது, அசைக்கவும் முடியாது. நீங்க நினைச்சா மட்டும்தான் வீழ்ச்சி, இல்லைன்னா வளர்ச்சி தான். தெய்வங்களே நினைச்சாலும் உங்களுடைய உயர்வை யாராலும் தடுக்க முடியாது. ஏன்னா சனி கொடுக்க யார் தடுப்பார்? சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்கு அள்ளி கொடுக்க நினைக்கல, கொட்டி கொடுக்க நினைச்சிட்டாருங்க. நல்லா இருக்க போறீங்க. வாழ்த்துக்கள். ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி. நன்றி, வணக்கம்.